வரப்போற Group two two A எக்ஸாமுக்காக நம்ம நீதி கட்சி சார்ந்த முக்கியமான தகவல்களை பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது இதற்கு முன்னாடி ஓகேங்களா, சென்னை பிராமணர் அல்லாதோர் சங்கம் அப்படின்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதுல புருஷோத்தமன் மற்றும் பி சுப்பிரமணியம் இவங்க ரெண்டு பேர் சேர்ந்து தூங்கினாங்கன்னு இதற்கு முன்னாடி பார்த்துருந்தோம். ஓகேங்களா? ஆனால் அது கொஞ்ச நாள்ல செயலிழந்து போயிருக்கும். ஓகேங்களா? இருபதாம் நூற்றாண்டோட தொடக்கத்துல தொடங்கப்பட்ட ஒரு சங்கமாக அந்த சென்னை பிராமணர் அல்லாதோர் சங்கம் பார்க்கப்படுது. அதற்கு அடுத்ததாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது அது இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டோட முற்பகுதியில மெட்ராஸ் யுனைடெட் லீக் ஓகேங்களா, சென்னை கூட்டமைப்பு குழு அப்படின்னு ஒரு குழுவை உருவாக்குறாங்க. இது யார் உருவாக்குறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா பிராமணர் அல்லாத அரசாங்க அலுவலர்கள். ஓகேங்களா? பிராமணர் அல்லாதவர்களோட நலன்களை காக்கிறதுக்காக தான் இந்த சங்கம் உருவாக்கப்படுது. அப்படி பிராமணர் அல்லாத அரசாங்க அலுவலர்களான வீராசாமி வீராசாமி அடுத்ததா துரைசாமி, சரவண பிள்ளை ஓகேங்களா, சரவண பிள்ளை, இவங்க மூன்று பேரால இந்த மெட்ராஸ் யுனைடெட் லீக் சென்னை கூட்டமைப்பு குழு அப்படின்னு ஒன்று உருவாகுது. ஓகேங்களா? இது ஓகேங்களா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டோட கடைசி பகுதியான அக்டோபர் மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டு அக்டோபர் ஒண்ணுல பெயர் மாற்றம் செய்யப்படுது. என்னவா செய்யப்படுது? மெட்ராஸ் டிராவிடியன் ஓகேங்களா, அல்லது டிராவிடியன் அசோசியேஷன் ஓகேங்களா, சென்னை திராவிடர் சங்கம் அப்படின்னு பெயர் மாற்றம் செய்யப்படுது. ஓகேங்களா? அக்டோபர் சென்னை திராவிடர் சங்கம் அப்படின்னு பெயர் மாற்றம் செய்யப்படுது. இந்த மெட்ராஸ் திராவிடியன் அசோசியேஷன் அதாவது சென்னை திராவிட சங்கத்தோட செயலாளராக ஒருத்தர் இருக்காரு. அவர் தான் யாருன்னு பார்த்தோம்னா நடேசனார். ஓகேங்களா? பிரதிநிதித்துவம் இல்லையே வரி இல்லை அப்படின்னு சொன்ன சி நடேசனார் தான் இந்த மெட்ராஸ் திராவிடியன் அசோசியேஷன் சென்னை திராவிடர் சங்கத்தோட செயலாளராக செயல்படுறார். ஓகேங்களா? நமக்கு தெரிய வேண்டியது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதுல ஆரம்பிக்கிறாங்க, அது செயலிழந்து போயிடுது. அதுக்கு அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டுல மெட்ராஸ் யுனைடெட் லீக் அப்படின்னு வீராசாமி, துரைசாமி, சரவணப்பிள்ளை இவங்க மூன்று பேர் சேர்ந்து துவங்குறாங்க. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டு பிற்பகுதியில மெட்ராஸ் திராவிடியன் அசோசியேஷன் சென்னை திராவிடர் சங்கமாக பெயர் மாற்றம் செய்யப்படுது. இதோட செயலாளராக நடேசனார் செயல்படுறாரு. ஓகேங்களா? நோட் பண்ணி வச்சுக்கோங்க. எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல எப்போ பெயர் மாற்றம் அடைஞ்சது, யார் யார் உருவாக்குனாங்க, என்னவா பெயர் மாற்றம் அடைந்தது அப்படின்றதும் ரொம்ப முக்கியம். நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதோட செயலாளராக யார் இருந்தது அப்படின்றதும் ரொம்ப முக்கியம். நோட் பண்ணி வச்சுக்கோங்க.